தீபாவளியோடு வருகின்ற அமாவாசை இரண்டு நாட்கள் வருவதனால இந்த கேதார கௌரி பூஜை முறையை செய்ய உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற திங்கட்கிழமை அக்டோபர் இருபதாம் தேதி அன்று மாலை நான்கு பதினைந்து மணிக்கு அமாவாசை திதி துவங்கி மறுநாள் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணியோடு இந்த அமாவாசை திதி நிறைவடைகின்றது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த கேதார கௌரி பூஜையை நம்ம செய்யும்போது அமாவாசை திதி இருக்கணும். அதனால் நீங்கள் திங்கட்கிழமை செய்ய போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நாலு பதினைந்து மணிக்கு மேலே, நீங்கள் ஆறு மணிக்கு மேலே செய்கிறவங்க ராகுகாலம் யமகண்டம் பார்க்க தேவையில்ல, தாராளமாக செய்யலாம். திங்கட்கிழமையில் பார்த்தீங்கன்னா ராகு காலம் ஏழரை ஒம்பது, பத்தரை பன்னெண்டு யமகண்டம். அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்க்க வேண்டியதே இல்லை. நாலு பதினஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செய்பவர்களாக இருந்தால் நீங்கள் ஐந்து ஐம்பத்தைந்து மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்குள்ளே செய்யணும். அன்றைக்கி ராகு காலம்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலரை, யமகண்டம் பத்தரை பன்னெண்டு. இதை தவிர்த்து இந்த இரண்டு நாட்களில் உங்களுக்கு எந்த நாள் சௌகரியமாக இருக்கோ அந்த நாளில் நீங்கள் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கேதார கௌரி பூஜையை தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.